இதுதான் longest and first steel suspension bridge. அந்த ரெட் கலர் டாப் தெரியுதுன்னா ஒன் வேர்ல்ட் ட்ரேட் சென்டர். தாண்டி வருவாயா படம் பார்த்திருப்போம். அதுல ஃபைனல் கிளைமாக்ஸ்க்கு கொஞ்சம் kalhonaho movie கூட இங்க தான் ஷூட் பண்ணாங்க. ஈஸ்ட் ரிவர் இது நேம்ல வர மாதிரி கண்டிப்பா ஒரு ரிவர் இல்லைங்க. Hi all, welcome to Namma Tamil Vibes. நியூயார்க்கோட iconic Brooklyn bridge மேல இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Three, two, one. Yes.
So நம்ம பிரிட்ஜோட சென்டர்ல நம்ம நடக்கிறதுக்கு ஒரு பாத் மாதிரி போட்டிருப்பாங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் கார்ஸ் போறது வர்றதுக்கு இந்த பிரிட்ஜில் யூஸ் பண்றதுக்கான ரோட். இந்த இடத்துல தான் பிரிட்ஜ் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம ஊர்ல போட்டிருக்க மாதிரியே நிறைய கேப், பொம்மைங்க இதெல்லாம் கடை போட்டிருக்காங்க பிரிட்ஜ் மேலேயே. இப்ப நைட்டு நைன் ஓ கிளாக் ஆகுது. ஸோ பிரிட்ஜ் தாண்டினா புரூக்ளின், பிரிட்ஜுக்கு இந்த பக்கம் மேன்ஹட்டன். நம்ம இப்போ ஐகானிக் புரூக்ளின் பிரிட்ஜ்ல இருக்கோம். புரூக்ளின் பிரிட்ஜுங்கிறது நம்ம நியூயார்க் மேன்ஹட்டனையும் புரூக்ளின் சிட்டியும் கனெக்ட் பண்ற ஒரு பிரிட்ஜ் தான். இந்த பிரிட்ஜ் வந்து எயிட்டீன் செவன்டில கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி எயிட்டீன் எயிட்டி த்ரீல முடிச்சிருக்காங்க. இதுதான் longest and first steel suspension bridge, steel wired suspension bridge போல. ஸோ இங்க வந்து இந்த பிளேஸ் ரொம்ப ஐகானிக் பிளேஸ். நியூயார்க் விசிட் பண்ற எல்லாருமே இந்த பிரிட்ஜை கண்டிப்பா விசிட் பண்ணுவாங்க. எனக்கும் இது ரொம்ப பிடிச்ச இடம். நைட் நைன் ஓ கிளாக் ஆகுது, ஆனா செம வைபோட கூட்டத்தோட இருக்கு. எங்களை யாராவது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் விசிட் பண்ண வந்தாலும் நாங்க கண்டிப்பா இந்த பிரிட்ஜுக்கு கூட்டிட்டு வருவோம். ஆஹ் இந்த பிரிட்ஜோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அப்போ வந்து புரூக்ளினையும் நியூயார்க்கையும் கனெக்ட் பண்றது வந்து ஃபெரிஸ் மூலியமா தான் பண்ணிட்டு இருந்தாங்க போல இருக்கு. ஸோ கம்யூட், பிஸ்னஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருந்திருக்கு ரெண்டு சிட்டிஸ்க்குள்ள. பட் ஆஃப்டர் this bridge நியூயார்க்கோட டெவலப்மெண்ட்டுக்கு இந்த பிரிட்ஜ் ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சுன்னு சொல்றாங்க. புரூக்ளின் பிரிட்ஜ்ல இருந்து ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த ரெட் கலர் டாப் தெரியறது தான் ஒன் வேர்ல்ட் ட்ரேட் சென்டர். எல்லாம் ஹை ரைஸ் பில்டிங் தான். பிரிட்ஜுக்கு அந்த பக்கம் புரூக்ளின். இந்த இடம் உங்க எல்லாத்துக்கும் கண்டிப்பா தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே வின்னைத்தாண்டி வருவாயா படம் பார்த்திருப்போம். அதுல ஃபைனல் கிளைமாக்ஸ்க்கு கொஞ்சம் முன்னாடி கார்த்திக் வந்து ஒரு மூவி ஷூட் பண்ணுவாரு நியூயார்க்ல. அப்போ வந்து ஜெஸ்ஸி இங்கதான் மீட் பண்ற மாதிரி வரும். எக்ஸாக்ட்லி கார்த்திக் இங்கதான் ஷூட் பண்ணிட்டு இருப்பாரு, ஜெஸ்ஸி அந்த பிரிட்ஜ்ல நடந்து வருவாங்க. சோ அந்த இடத்த உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா காட்டணும்னு நினைச்சேன். தமிழ் மூவிஸையும் நம்மளையும் பிரிக்கவே முடியாது. நியூயார்க்ல இருக்க ஃபேமஸ் பிளேசஸ் நிறைய இடத்துக்கு போகும்போது எனக்கு நிறைய தமிழ் மூவிஸ் ஞாபகம் வரும். வின்னைத்தாண்டி வருவாயா, வேட்டையாடு விளையாடு, ஜீன்ஸ் இந்த மாதிரி. அப்புறம் இந்த ஃபேமஸ் kalhonaho மூவி கூட இங்கதான் ஷூட் பண்ணாங்க. அந்த படத்தோட மேஜர் போர்ஷன் வந்து அக்ராஸ் நியூயார்க் சிட்டி நிறைய இடத்துல ஷூட் பண்ணிருப்பாங்க. ஸ்பெசிஃபிக்கலி அந்த kalhonaho சாங் வந்து எக்ஸாக்ட்லி இந்த பிரிட்ஜ் மேலதான் ஷூட் பண்ணிருப்பாங்க. ஷாருக் கானோட மூவி எல்லாருமே பார்த்திருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். ஸோ இதை உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இங்க இருந்து எடுக்கிறோம். இதுதான் அந்த வின்னைத்தாண்டி வருவாயா ஆங்கிள். ஜெஸ்ஸி அந்த பிரிட்ஜ் மேல இருந்து நடந்து வருவாங்க. கார்த்திக் இங்க ஷூட் பண்ணிட்டே ஜெஸ்ஸியை பாப்பாரு. பின்னாடி நியூயார்க்கோட ஸ்கைலைன் வியூ தெரியுது. செம ஹாப்பனிங்கா இருக்கு பாருங்க. அங்க பிரிட்ஜ நைட்ல பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். சுத்தி இந்த ஹை ரைஸ் பில்டிங்ஸோட அதை உங்களுக்கு காட்டலாங்கிறதுக்காக தான் நைட் டைம் வந்திருக்கோம். மணி நைட் நைன் தேர்ட்டி ஆகுது. பட் மியூசிக் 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 காசுன்னு எவ்வளவு லைவ்லியா இருக்கு பாருங்க. நான் சொன்னேன் இல்லையா, இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டீல் வயர் சஸ்பென்ஷன் பிரிட்ஜ்ன்ட்டு. ஃபுல்லா ஸ்டீல் வயர்ஸ் தான். எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கணும், எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கணும் இதுக்கு. Because ரெண்டு சைடும் வண்டி வந்து ஆன்கோயிங் டிராஃபிக் இருக்கு. From Brooklyn to New York, also from New York to Brooklyn. மேலே இவ்வளோ பேர் நடந்து போயிட்டு இருக்கோம். டு Brooklyn Bridge இந்த மேன்ஹட்டன் பிரிட்ஜ் இருக்கும். இந்த மேன்ஹட்டன் பிரிட்ஜ் வந்து லோயர் மேன்ஹட்டனையும் மிட் டவுன் புரூக்ளினையும் கனெக்ட் பண்ற பிரிட்ஜ் தான். இது வந்து நைன்டீன் ஓ நைன்ல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. So eighteen seventy nineteen o nine அப்போவே எவ்வளோ டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி பிரிட்ஜஸ் கட்டியிருக்காங்க, நியூயார்க் சிட்டி டிராஃபிக்கை ரெகுலேட் பண்றதுக்காகவும் பீப்புளோட கன்வீனியன்ஸ்க்காகவும். இந்த மாதிரி பிரிட்ஜஸ்னாலையும் இவங்களோட ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்னாலையும் ஆர்கிடெக்சர், ரோட் டிசைன் இதனால தான் New York is always called the architecture marvel. Also இந்த புரூக்ளின் பிரிட்ஜை நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர்ல ஒரு ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை பத்தின டீட்டெயில்ஸ் இங்க போட்டிருக்காங்க. அப்போ மேயரா இருந்தவங்க யார், இந்த இதோட டிசைனர் யார், இன்ஜினியர்ஸ் யார் ஒர்க் பண்ணாங்கன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்க போட்டிருக்காங்க. ஸோ இந்த புரூக்ளின் பிரிட்ஜ் வந்து city of Brooklyn and New York ரெண்டும் சேர்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண பிரிட்ஜ் தான் இந்த பிரிட்ஜ். நான் இந்த பிரிட்ஜ் வந்து ஈஸ்ட் ரிவர் மேல இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஈஸ்ட் ரிவர் இது நேம்ல வர மாதிரி கண்டிப்பா ஒரு ரிவர் இல்லைங்க. It's a salt water ஸ்ட்ரெயிட்டா. ஸ்ட்ரெயிட்னா என்னன்னா it connect between two different seas அந்த மாதிரி. It almost it it runs through I think sixteen miles run ஆகுதுன்னு நினைக்கிறேன். It divides Manhattan and New York City, but actually this is not a river. அது ஒரு சால்ட் வாட்டர் ஸ்ட்ரெயிட் தான்.
அந்த ஈஸ்ட் ரிவர்லயும் நிறைய ஃபெரிஸ், சிட்டி டூரா அங்க பாத்தீங்களா ஒரு க்ரூஸ் போயிட்டு இருக்கு இல்லையா? உங்களுக்கு வீடியோல எந்த அளவுக்கு கிளியரா தெரியுதுன்னு தெரியல. இது வந்து city sightseeing cruise. So night டைம்ல, ஈவினிங் டைம்ல இந்த மாதிரி க்ரூஸ் அவைலபிளா இருக்கும். நம்ம எடுத்தோம்னா இந்த புரூக்ளினுக்கும் மேன்ஹட்டனுக்கும் நடுவுல போறனால நம்ம ரெண்டு சைடும் இந்த ஸ்கைலைன் வியூ அழகா தெரியுது இல்லையா, அதை வந்து அதுல பார்த்துட்டே போகலாம். பிளஸ் அந்த சிட்டி க்ரூஸ்ல வந்து நிறைய டின்னர் க்ரூஸ் அதெல்லாம் கூட இருக்கும். இன்ஃபேக்ட் சொல்ல போகணும்னா அதுல பாலிவுட் பார்ட்டி க்ரூஸ் எல்லாம் கூட இருக்கு. அது வந்து adults only cruise. So eighteen plus allow பண்ணுவாங்க. நிறைய பாலிவுட் பார்ட்டிஸ் எல்லாம் கூட அந்த க்ரூஸ்ல நடக்கும். ஃபுல்லா மியூசிக் அண்ட் லைட்ஸோட தான் அந்த க்ரூஸ் வந்துட்டு இருக்கு. நிறைய டூர் ஆப்ரேட்டிங் கம்பெனிஸ் வந்து அந்த க்ரூஸ் ரன் பண்ணுவாங்க. New York City is famous for its nice night life. So நிறைய parties and pubs all over the city போயிட்டே தான் இருக்கும். So almost morning two o'clock three o'clock வரைக்கும் சிட்டி எப்பவுமே லைவ்லியாக தான் இருக்கும். ஒரு சில அட்ராக்ஷன்ஸ் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. பட் இந்த மாதிரி open places like Brooklyn Bridge, Times Square இதெல்லாம் இந்த மாதிரி தான் லைவ்லியா இருந்துட்டே இருக்கும். New York City is famous for lights and skyline view. Night டைம்லே தெரியிற இந்த ஸ்கைலைன் வியூ பார்க்கறதுக்கு தான் நிறைய ஒரு மேஜர் லொகேஷன்ஸ்ல இருந்து அது பார்க்க முடியும். இந்த பிரிட்ஜ்ல இருந்து கூட இந்த நியூயார்க்கோட ஸ்கைலைன் வியூ ரொம்ப அழகா தெரியுது. அந்த பிரிட்ஜோட சஸ்பென் சஸ்பென்ஷன் வந்து இந்த இடத்துல தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்க இருந்து அப்படியே போறோம். இந்த பிரிட்ஜ்ல இந்த எண்ட்ல இருந்து அந்த எண்டு வரைக்கும் எப்படி வெஹிக்கல்ஸ் பாஸ் பண்ண முடியுமோ அதே மாதிரி நம்ம நடந்தும் போக முடியும். பட் அது ரொம்ப டூ லாங். இன்னைக்கு நான் ஃபுல் பிரிட்ஜ் போல, உங்களுக்கு ஒரு வியூ காட்டுறதுக்காக ஒரு ஹாஃப் பிரிட்ஜ் வரைக்கும் நான் நடந்து போக போறேன். இந்த லைட்ஸும் ஸ்கைலைன் வியூவும் எவ்வளோ தடவை பார்த்தாலும் நமக்கு போர் அடிக்காது. இந்த டோட் பேக் கடை ரொம்ப அட்ராக்டிவா இருந்தது. இது உங்களுக்கு காட்டல. ஸோ டோட் பேக் மட்டும் இல்ல, கீ செயின், ஃப்ரிட்ஜ் மேக்னெட் இதெல்லாம் கூட வச்சிருக்காங்க.
Than the air around it.
நியூயார்க்கோட famous yellow டாக்ஸியும் வச்சிருக்காங்க. With this we have come to the end of this video. இந்த வீடியோ ரொம்ப லாங்கா போயிடுச்சு. அதனால தான் நைன் லெவன் மெமோரியலையும் புரூக்ளின் பிரிட்ஜையும் தனித்தனி வீடியோவா போஸ்ட் பண்றேன். உங்களுக்கு எங்க கண்டென்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண கன்சிடர் பண்ணுங்க. ஆல்சோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய New York related, New Jersey lifestyle vlogs எல்லாம் நிறைய வரப்போகுது. அப்படியே கண்டிப்பா லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for your support.